கன்னியாகுமரியில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்படி தான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போ- போய் காலையில் எழுந்து அங்கே முதல் நாள் ராத்திரியே படுத்து காலையில் எழுந்துச்சி பல்லாம் விளக்கி காப்பிலாம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு சா காலையில் சாப்பாடு போடுவாங்கன்னு உட்காந்துட்டே இருக்கேன். போகிற ஆள் வந்து காப்பி குடிச்சிங்களா? ஆ குடிச்சிட்டேன் அப்படின்னு. இன்னொருத்தர் இருந்தார், காப்பி குடிச்சிங்களா அப்படின்னு. ஆ குடிச்சாச்சு அப்படின்னு. அப்புறம் மறுபடியும் மூணாவது ஆள் ஒருத்தர் வந்தார், காப்பி குடிச்சிட்டிங்களான்னாரு. ஏன் காப்பி குடிச்சே காப்பி குடிச்சேடா ஒருத்தராவது டிஃபன் சாப்பிட கூப்பிடவே மாட்டீங்களான்னு கே ஒருத்தரை கூப்பிட்டு கேட்டேன். அதுதான் கேட்டோம் அப்படின்னாரு. அங்கே காப்பி குடிச்சிட்டீங்களான்னா அங்கே டிஃபன் சாப்பிட்டீங்களான்னு அர்த்தம் கன்னியாகுமரியில். இங்கே அதுக்கு அர்த்தம் வேறு. காப்பினா நமக்கு நம்ம குடிக்கிற காப்பி டீயை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ ஒரு இடத்துக்கு இடம் ஒரே வார்த்தை மாறும்.
எங்களுடைய உச்சரிப்பு கொஞ்சம் வேகமாக போகும். இங்கே நாங்கள் வேகமாக கதைச்சு அவைக்கு விளங்காது. திருப்பி சொல்லுங்கோ அல்லது கிட்டவர் என்ன சொல்லுங்கோ அப்படின்னு. இப்போ நாங்கள் இப்போ தேத்தனி கொடுங்கோ அப்படின்னு கேட்போம் கடையில். என்ன தேத்தனி அப்படின்னு இருக்கும். ஸோ இப்போ என்ன காட்டவன் இதுதான் அப்படின்னு ஒரு டீயோ அப்படின்னு. எங்களுடைய மொழிக்கும் எங்களுடைய தேவைக்கும் ஏற்ற பொருளுங்கிற அது வேறு பாஷை என்னதை கற்றுக்கொண்டு, ஆனால் ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ஒரு மதுரைக்காரன் மெட்ராஸுக்கு போனால் போயிட்டு திரும்பி வரும்போது இந்த டிக்கெட் எடுக்கிறதுக்கு காசை கொடுத்துறது. காசை கொடுத்துட்டு திரும்ப சில்லறை இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னா பைய கொடுப்பா அப்படின்வார் இவர். அது வழக்கமாக சினிமாக்களையெல்லாம் அதை பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த பைய உன்கிட்ட கொடுத்துட்டு நான் என்னையா செய்வேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். இப்போ சாதாரண ஒரு இவருடைய பெருந்தன்மையும் அவருடைய எரிச்சலும் இந்த ஒத்த வார்த்தைகளில் வந்துட்டு முட்டிக்கிட்டு நிற்கிது. இவர் விட்டு கொடுக்குறாரு, பைய கொடுப்பானா நீ மெதுவாக கொடு சாமி, நீ இறக்கி விடும் போது அப்படின்னு மதுரைக்காரர் சொல்கிறாரு. அவர் என்ன எடுத்துக்கணும்னா, நான் வச்சிருக்கிற அந்த காசு பைய உன்கிட்ட கொடுத்துட்டு நான் உனக்கு கொஞ்சோன்னு அஞ்சு காசு பத்து காசு சில்லறை கொடுக்கணும், ஆனால் நீ என்னடான்னா பையவே கேட்குற அப்படின்னு அவர் அர்த்தத்தை எடுத்துக்கிறாரு.